அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு BODMAS சம்மந்தப்பட்ட நாலு விதமான கணக்கு தான் பார்க்க போகிறோம். அதில் ஐந்தாவது கணக்கு நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி கணக்கு நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். அதாவது முதல் காணொலியை பார்த்துருக்கோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒஃப் சம்மந்தப்பட்டு BODMAS சம்மந்தப்பட்ட கணக்கில் ஒஃப் சம்மந்தப்பட்டு வந்த, அதாவது இன்னன்னு சொல்லுவோம் தமிழில், இன் சம்மந்தப்பட்டு வந்தால் அதை எப்படி சுருக்கிறேன்னு பார்க்க போகிறோம். இப்படியான கணக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். இருந்தாலும் இதை பார்த்துட்டு அடுத்தது ஒஃப் கண ஒஃப் சம்மந்தப்பட்ட கணக்கு போவோம். ஐந்தாவது கணக்கு நீங்கள் செய்ய வேண்டி வரும். இந்த கணக்கு செய்கிறதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு BODMAS என்றா என்னென்னு தெரியணும். BODMAS என்றா பிஓடி BODMAS எம்ஏஎஸ் மொட் BODMASன்னு சொல்லுவோம். அதில் பின்றது பிரேக்கெட், ஓன்றது ஆஃப். அதாவது இப்போ நாங்கள் பார்க்க போகிறது நாலாவது மூன்றாவது நாலாவது கணக்கை பார்க்க போகிறது ஆஃப் அல்லது இன்னன்னு தமிழில் சொல்லுவோம். இல்லாட்டி எக்ஸ் வர்க்கம் வர்க்கம் மூலம் இதுகள் வந்தால் ரெண்டாவது செய்யணும். அதே மாதிரி டிஎண்டா டிஎண்டா வகுத்தல், எம்எண்டா பெருக்கல், ஏ அடிஷன் கூட்டல், எஸ் எண்டா கழித்தல். பிராக்கெட் ஆஃப் வகுத்தல் பெருக்கல் கூட்டல் கழித்தல். இது என்னத்துக்கு திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா, இதை பயன்படுத்தாமல் செய்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விட வரும். அதனால் இதை பயன்படுத்தவும் கட்டாயம். இப்போ நாங்கள் முதலாவது கணக்குலேருந்து பார்ப்போம். முதலாவது கணக்கு வந்து பதினஞ்சு வகுத்தல் மூன்று பெருக்கல் வர்க்கம் மூலத்துக்கு ரெண்டு சக மூன்று இருக்குது. இங்கே பெருக்கலும் இருக்குது, வகுத்தலும் இருக்குது, பிரேக்கெட்டும் இருக்குது. இதில் முதல் செய்ய வேண்டியது பிரேக்கெட் என்னங்களுக்கு தெரியும். அதனால் பிரேக்கெட்டை செய்வோம். மற்றது பதினஞ்சு வகுத்தல் மூன்று அப்படியே வச்சுக்கொண்டு பெருக்கலையும் வச்சுக்கொண்டு பிரேக்கெட்டை செய்வோம். ரெண்டையும் மூண்டையும் கூட்டினா ஐந்து. இப்போ பெருக்கலாக வகுத்தலாக முதல் செய்யணும்டா வகுத்தலாம் முதல் செய்யணும். அதனால் முன்னுக்கு இருக்கிறத வகுப்போம். பதினைந்து மூன்றால் வகுத்தா ஐந்து, பின்னுக்கு இருக்கிற பெருக்கல் அப்படியே இருக்கும். இப்போ ஐந்து ஐந்தால் பெருக்கினா இருபத்தி ஐந்து. ரெண்டுமே ஒரே வினாதான், ரெண்டுமே ஒரே வினாதான், இதுக்கும் இதுக்கும் ஒரே வினாதான். ஆனால் சின்ன வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்குமே. அதாவது இதுக்குள்ள பெருக்கல் அடையாளம் இல்லை, இங்கே பெருக்கல் அடையாளம் இருக்குது, அதான் வித்தியாசம். இதால் BODMAS விதி மா மாறி விட மாறுபடும். அதனால தான் ரெண்டுக்கும் ஒரே விதமான கணக்கு கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்கோம். இதுக்கும் அதே மாதிரி பதினஞ்சு வகுத்தல் மூண்டை போட்டுட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பெருக்கல் அண்டிட்டு போட்டு இதே மாதிரி அஞ்சு போடக்கூடாது, அது பிழையான விடயம். ஏனெண்டா இங்கே மூன்று ரெண்டு சக மூன்று எல்லாமே பிரேக்கெட் தான் கணக்கெடுக்கணும். அதாவது ஒரே செய்கையாக இருக்கும். என்ற இடையில ஒரு செய்கை இல்லாதபடியாக ஒரே செய்கையாக இருக்கும். இடையில ஒரு செய்கை இல்லாதபடியாக இவ்வளவும் ஒரே கணியமாக எடுக்கணும். ரெண்டையும் மூண்டையும் கூட்டினா ஐந்து, ஐந்தால் ரெ மூண்டை பெருக்கினா ஐ மூன்று பதினைந்து. கேட்கலாம், ஐந்தால் மூண்டை பெருக்கம் தானே, இப்போ பெருக்கல்லான வகுத்தலான முன்னுக்கு செய்யணுண்டு.
அப்படி இல்லை, இது ஒரே கணியமாக எடுக்கணும். நாங்கள் ஒரே கணியமாக எடுக்கணும்படியாக ரெண்டையும் மூணையும் கூட்டினா ஐந்து, ஐந்தால் மூணு பிரிக்கினா பதினைந்து, பதினைந்து பதினைந்தால் வகுத்தா ஒன்று விட. சில பேருக்கு இதுக்கு ஒன்று விட வந்திருக்கும், சில பேருக்கு இதுக்கு பதினை இருபத்தைந்து விட வந்திருக்கும். ஆனால் அது ரெண்டுமே தவறானது. இதுக்கு இருபத்தஞ்சு விட, இதுக்கு வந்து ஒன்று விட. இதே மாதிரி கேள்வி ஏற்கனவே பார்த்தபடியாக இதை நாங்கள் மேலோட்டமாக சொ வேகமாக சொல்லியிருக்கு. இதே மாதிரி நிறைய வினாக்கள் இருக்குது. வேணும்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நாங்கள் அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். ஏற்கனவே BODMAS சொல்லி போட்டோம். B O D M A S bracket off வகுத்தல் பெருக்கல் கூட்டல் கழித்தல். இதில் கூட்டல் கழித்தல் ஒன்றும் இல்லை, பெருக்கலும் இல்லை, வகுத்தலும் ஒஃப்பும் இருக்குது. அதில் எது முதல் செய்கிறோம்னு தான் முக்கியம், இல்லாட்டி விட மாறுபட்டுரும். முதல்ல பிரேக்கெட் இல்லை, அதனால் பிரேக்கெட் செய்ய தேவையில்லை. ஒஃப் இருக்குது, அதனால் ஒஃப் செய்யணும் முதல்ல. அப்போ நாற்பது அப்படியே வச்சுருப்போம், வகுத்தல் அடையாளத்தையும் அப்படியே வச்சுருப்போம். இருபது ரெண்டு, இருபது ரெண்டுண்டா ஒஃப்ன்றது இன்னன்னு சொல்லுவோம் தமிழில். அதாவது பெருக்கெல்லாம் பெருக்கலண்டு போட்டு அப்புறம் பெருக்கலை முதல் செய்யக்கூடாது, வகுத்தல் தான் செய்யணும்னு வகுத்தல் செய்திடக்கூடாது. ரெண்டையும் பெருக்கணும். ஒஃப்ண்டு போட்டால் பெருக்கணும் தான், ஆனால் பெருக்கலண்டு போட்டால் அப்புறம் வகுத்தலை முன்னுக்கு செய்ய போயிடுவோம். அதனால் பெருக்கலை போடக்கூடாது, ஆனால் பெருக்க வேண்டியதான். இருபதையும் ரெண்டையும் பெருக்கினா விட வந்து நாற்பது. இப்போ நாற்பது நாற்பது அளவுத்த விட வந்து உண்டு. அதே மாதிரி இதையும் பார்த்தோம்னா இதுவும் அதே மாதிரி தான் பிரேக்கெட் இல்லை, ஒஃப் இருக்குது, அதனால் ஒஃப் செய்யணும். ஏழு அப்படியே வச்சுருப்போம். கழித்தல் அடையாளம் ஒஃப் பண்ணால் பெருக்கல்ல, ஆனால் பெருக்கலை போடாமல் நாங்கள் பெருக்கி விடணும். மூன்றையும் நாலையும் பெருக்கினா முன்னாங்கு பன்னிரெண்டு வகுத்தல் ரெண்டு. இப்போ இது முதல் செய்யணும்னா அடுத்தது இருக்கிறது வகுத்தல். அதனால் ஏழு கழித்தல் பன்னிரெண்டு ரெண்டாக வகுக்கும். கழித்தலை வச்சுக்கணும், ஏன்னா கழித்தல் கீழே தான் இருக்குது, வகுத்தல் அதுக்கு மேலே இருக்குது. அதனால் வகுத்தலை தான் செய்யணும். கழித்தலை வைத்து வச் கழித்தலை வைத்துக்கொண்டு வகுத்தலை செய்தோம்னா பன்னெண்டு ரெண்டாக வகுத்தோம்னா ஆறு, ஏழு ஆறாக கழிச்சா விட வந்து உண்டு. இதுக்குரிய விடையும் உண்டு, இதுக்குரிய விடையும் உண்டு. இதே மாதிரி நிறைய BODMAS சம்மந்தப்பட்ட வினாக்கள் இருக்குது. அது வேணும்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணினா நாங்கள் போஸ்ட் பண்ணலாம். BODMAS ரூலை பயன்படுத்தாமல் பயன் செய்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விடை வரும். அதில் இப்போ இந்த ஐந்தாவது வினாக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க பார்ப்போம். ஐந்தாவது வினா என்ன விட வரும்? ஐந்து கூட்டல் மூன்று, இதுக்கும் ஒஃப் சம்மந்தப்பட்டிருக்குது, ரெண்டு கழித்தல் ஒன்று. ஐந்து கூட்டல் மூன்று ஆஃப் ரெண்டு கழித்தல் ஒன்று. இதுக்குரிய விடை என்ன வருமெண்டு இதுக்குரிய விடை என்ன வருமெண்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.